தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை பிரிவிற்கான இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வி ஆண்டிற்கான ஒருங்கிணைந்த இளமறிவியல் மாணவர் சேர்க்கை தொடர்பான அறிவிப்பை kovai தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஜூன் மூன்று அன்று வெளியிட்டுள்ளது. இந்த கல்வியாண்டில் இரு பல்கலைக்கழகங்களுக்கும் ஒரே விண்ணப்பம் வழியாக இளம் அறிவியல் மாணவர் சேர்க்கை நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பதினான்கு இளமறிவியல் பாடப்பிரிவுகளுக்கும் மூன்று பட்டய படிப்புகளுக்கும் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மூன்று இளமறிவியல் வேளாண் பாடப்பிரிவுகளுக்கும் ஒருமித்த வகையில் மாணவர் சேர்க்கை நடைபெறும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பதினான்கு இளமறிவியல் பாடப்பிரிவுகளுக்கு மொத்தம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒரு இடங்கள் உள்ளன. இதில் அரசாங்க கல்லூரிகளுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்றி பதினாறு இடங்களும், தனியார் கல்லூரிகளுக்கு நான்காயிரத்து நானூற்றி ஐந்து இடங்களும், மொத்தம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒரு இடங்கள் மற்றும் வேளாண்மை பிரிவு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு இடங்களுக்கு மாணவர் சேர்க்கை நடைபெறும். இதில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் முன்னூற்றி நாற்பது வழங்கப்படும். வேளாண்மை, தோட்டக்கலை மற்றும் வேளாண்மை பொறியியல் பட்டய படிப்புகளுக்கு ஆயிரத்து இருநூற்று நாற்பது இடங்களுக்கு மாணவர் சேர்க்கை நடைபெறும். இந்த இடங்களுக்கு இதுவரை ஆயிரத்து முன்னூற்றி ஒன்பது விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இணையதள வாயிலாக இந்த ஒருங்கிணைந்த மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பத்தை பெற்று வருகிறது. பூர்த்தி செய்த இந்த ஒருங்கிணைந்த மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கு எட்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இறுதி நாளாகும். இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை இளமறிவியல் பாடப்பிரிவுகளுக்கு மொத்தம் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களும் மற்றும் பட்டய படிப்புகளுக்கு ஆயிரத்து அறுநூற்றி தொன்னூறு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் இணையதளத்தில் பெறப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் coimbatore. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக கல்வி பாடங்களுக்கான விவரங்களை ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஆறு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஆறு நான்கு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு என்ற அலைபேசி எண்களிலும் மின்னஞ்சல் மூலமாகவும் வார நாட்களில் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை தொடர்பு கொள்ளலாம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் வேளாண்மை பிரிவு ஒன்பது அண்ணாமலை பல்கலைக்கழக கல்வி பாடங்களுக்கான விவரங்களை ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து மூன்று ஏழு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஒன்பது ஒன்று மூன்று என்ற அலைபேசி எண்களிலும் மின்னஞ்சல் மூலமாகவும் வார நாட்களில் காலை பத்து மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை தொடர்பு கொள்ளலாம் என்று இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.